بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, புத்தாண்டு கொண்டாட்டமும் வாழ்க்கை திண்டாட்டமும் என்றது ஒரு தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அருள்மறை வேதம் குர்ஆனுடைய ஒன்பதாவது அத்தியாயம் சூரத்து தௌபா முப்பத்தி ஆறாவது வசனத்திலே குறிப்பிடுகிறான். இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன் ஃபி கிதாபில்லாஹி யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ் என்றைக்கு வானங்களையும் பூமியையும் படைத்தானோ அன்றிலிருந்தே, அன்று முதலே அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹ்வுடைய பதிவேட்டிலே, அல்லாஹ்வுடைய திட்டத்தின்படி வருடத்திற்கு பனிரெண்டு மாதங்கள் என்பதை அல்லாஹ் தீர்மானித்திருக்கிறான். இப்படிப்பட்ட இந்த தீர்மானத்தை பிற்காலத்திலே காலம் கடந்த பிறகுதான் மனித குலத்தை சேர்ந்தவர்கள் இதை அறிந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி இரண்டாவது வருடத்திலே கிரிகோரியன் என்ற அந்த ஒரு பாதிரியார் ஒரு கேலண்டரை கண்டுபிடிக்கிறார்கள். அந்த காலண்டரை கட்டமைத்த பிறகு உலகத்திலே உள்ள அந்த வருடத்தினுடைய அந்த எண்ணிக்கை என்பது பன்னிரண்டு மாதங்களிலே எண்ணப்படக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு முந்தி வரைக்கும் பலவிதமான எண்ணிக்கைகள்ல மனிதர்கள் நாட்களுடைய நேரங்களுடைய அந்த கணக்குகளை வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் எப்பொழுது ஒரு சீரமைப்புக்குள்ளே வந்துவிட்டதோ அதற்கு பிறகு உலகம் முழுவதும் ஒரு கேலண்டர் என்பது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக ஆகிவிட்டது.
எதை ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் என்று நாம் துவங்கி டிசம்பர்ல முடிக்கப்படக்கூடியதாக இருக்கிறதோ, இந்த காலண்டர் என்பது உலகத்திலே திணிக்கப்பட்ட ஒரு விதமாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று தாராளமாக நாம் சொல்லலாம். சூரியன் அஸ்தமிக்காத ஆட்சிக்கு சொந்தக்காரர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த பிரிட்டிஷ்காரர்களுடைய கரத்திலே உலகத்தினுடைய பெரும்பான்மையானவனுடைய அந்த ஆட்சி அதிகாரம் இருந்த அந்த சமயத்திலே இப்படிப்பட்ட இந்த ஒரு காலண்டர் என்பதை, இந்த நாட்காட்டி என்பதை கொண்டு வந்து திணித்தார்கள். இப்படியாக இது நம் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கூட அறியாமல் ஒரு டிசம்பர் மாதத்தினுடைய முடிவிற்கு பிறகு ஜனவரி மாதத்தினுடைய அந்த துவக்கம் என்பதை புத்தாண்டு என்ற பெயரிலே தலைக்கால் புரியாமல் கொண்டாடக்கூடிய ஒரு அவல நிலையை சமூகத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படியான இந்த டிசம்பர் மாதத்தினுடைய அந்த இறுதி நாள், அதாவது முப்பத்தி ஒன்னாம் தேதி இரவு நேரம் சரியாக அந்த பனிரெண்டு மணி வருகின்ற அந்த சமயத்திலே ஏதோ உலகத்திற்கே ஒரு விடிவு காலம் பிறந்து விட்டதை போன்றும், உலகமே அப்படி மாறிவிட்டதை போன்றும் பலவிதமான கொண்டாட்டங்களை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் புத்தாண்டு என்கின்ற அந்த பெயரிலே. இவ்வாறான இந்த ஒரு கலாச்சாரம் என்பது மேற்கத்தியர்களால் திணிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கூட அறியாமல் இவ்விதமான இந்த கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவர்களாக அதிகமான இழப்புகளை மனிதர்கள் சம்பாதித்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரம் என்பது தீமை தரக்கூடிய அடிப்படையிலே நம் மீது திணிக்கப்பட்டிருக்கிறதே என்பதை கூட விளங்காமல் பல பேர் தன்னுடைய கற்பை இழக்கக்கூடியவர்களாக, தன்னுடைய பொருளாதாரத்தை இழக்கக்கூடியவர்களாக, குடிபோதையில மூழ்கி தன்னைத்தானே இழக்கக்கூடியவர்களாக, இப்படியான பலவிதமான இழப்புகளுக்கு மனிதர்கள் ஆளாகிறார்கள் புத்தாண்டு கொண்டாட்டம் என்கின்ற அந்த பெயரிலே. இப்படிப்பட்ட இந்த கொண்டாட்டங்கள் மனிதர்கள் அறிவார்ந்த விதத்திலே சிந்தித்து பார்த்தால் இது சீரான அடிப்படையிலே இருக்கிறதா? இப்படிப்பட்ட இந்த இழப்புகள் நமக்கு எதை கொடுக்கிறதோ அது எப்படி நமக்கு கொண்டாட்டமாக இருக்க முடியும் என்பதை ஒரு கணம் மனித குலத்தை சேர்ந்தவர்கள், இளைஞர்கள், இளைஞிகள் அனைவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். இப்படியான இந்த கொண்டாட்டத்திலே தன்னைத்தானே மறந்து பலவிதமான இழப்புகளுக்கு மனிதர்கள் ஆளாகிறார்கள். அப்படியான அந்த மனிதர்கள் ஆளாகி குறிப்பாக பெருநகரங்களை அப்படி ஸ்தம்பிக்க செய்கிறார்கள். போக்குவரத்து கடுமையான முறையிலே நெரிசல்கள் ஏற்படுத்தப்படுகின்ற அளவிற்கு இப்படியான இந்த காம களியாட்டங்களிலே ஈடுபடக்கூடிய, நகரங்களை மக்களை துன்புறுத்தி கொண்டாட்டம் என்கின்ற பெயரிலே களை கட்டக்கூடிய அந்த விஷயங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது எப்படி வந்து ஒரு அறிவார்ந்த காரியமாக இருக்க முடியும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த அறிவீனத்தை விட்டு மனித குலத்தை சேர்ந்த அனைவரும் தப்பித்துக் கொள்ள வேண்டும். கொண்டாட்டம் கொண்டாட்டம் என்று சொல்லி நாம் கொண்டாடுகிறோமே, உண்மையிலேயே வாழ்க்கையிலே மிகப்பெரிய அளவிற்கு நமக்கு வந்து கொண்டாட்டங்களை அமைத்துக் கொள்ளக்கூடிய அடிப்படையிலே நாம் எண்ணத்தை பெற்றிருக்கின்றோம். கடந்த காலகட்டங்களை விட என்ன விதத்திலே மாறி இருக்கிறது. நிலம் சீர்கெட்டு போயிருக்கிறது, நீர் சீர்கெட்டு போயிருக்கிறது, காத்து சீர்கெட்டு போயிருக்கிறது, வளங்கள் சீர்கெட்டு போயிருக்கிறது. இப்படியான இத்தனை பெரும் சீர்கேடுகள் நமக்கு மத்தியில இருக்க, இவைகளை எல்லாம் சீர்படுத்துவதற்குரிய சித்தாந்தம் நமக்கு கிடைத்தால், இவைகளெல்லாம் சீர்படுத்துவதற்குரிய சிந்தனை நமக்கு கிடைத்தால் அப்ப கொண்டாடலாம். அது அல்லாம இப்படிப்பட்ட இந்த ஒரு நாள் மாறின உடனேயே, ஒரு நேரம் மாறின உடனேயே, ஒரு எண் என்பது ஒரு நம்பர் என்பது மாறின உடனேயே அது எப்படிங்க உலகத்திற்கு பெரிய மாற்றத்தை கொடுத்து விடும்? எண்ணங்கள்ல மாற்றம் வந்தால் தானே நமக்கு ஒரு சீரடைவை கொடுக்கும். எண்ணங்களிலே நமக்கு மாற்றங்கள் ஏற்பட்டால் தானே நமக்கு சுபிட்சம் கிடைக்கும். மனித குலத்தை சேர்ந்தவர்கள் இதை சிந்திக்கவில்லையே. கரெக்டா நீங்க பார்க்கலாம், முப்பத்தி ஒன்னாம் தேதி டிசம்பர் மாதத்தினுடைய அந்த இறுதி நாள், இறுதி நேரம் கரெக்டா பதினொன்னு ஐம்பத்தி அஞ்சு ஆன உடனே அனைவரும் வாட்சுக்கு முன்னால வாட்ச் பண்ணி கொண்டே உட்காருகிறார்கள். உட்கார்ந்துகிட்டு ஒவ்வொரு செகண்டுடைய அருமை பெருமை அப்பதான் புரியும். ஆனா ஒவ்வொரு செகண்டினுடைய அருமை பெருமைகளை புரிந்து நாட்கள் நேரங்களை நமக்கு பயனுள்ள விதத்தில் நாம் அமைத்துக் கொள்ள வேண்டுமா இல்லையா? அமைக்காம கரெக்டா அந்த இறுதி நாளிலே நீங்கள் பார்க்கலாம். அப்படியான அந்த ஒரு நம்பர் என்பது மாறின உடனேயே பதினொன்னு ஐம்பத்தி ஒன்பது என்று இருந்ததே பனிரெண்டு என்று ஆன உடனே கூச்சலை பார்க்கலாம். அப்படி பெரிய அளவிற்கு அலப்பறைகளை பரபரப்புகளை நாம் பார்க்கலாம். இப்படியான மீடியாக்களுடைய வெளிச்சத்திலே அனைவரும் விட்டில் பூச்சிகளை போன்று பெரியவர்கள், சிறியவர்கள், இளைஞர்கள், இளைஞிகள், ஆண்கள், பெண்கள் என்று அந்த கொண்டாட்டத்திலே மூழ்கி இருப்பதை நாம் பார்க்கலாம். எல்லாருடைய வாயில happy new year, happy new year, புத்தாண்டு வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆனா வாழ்க்கையே திண்டாட்டத்திலே இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த திண்டாட்டத்திலே இருக்கும்போது என்னத்தை வாழ்த்துக்கள் என்ன? வாழ்த்துக்களை நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய அடிப்படையிலே வாழ்க்கை நெறி நம்மிடத்திலே இருக்கிறதா? வெறுமனே ஒரு எண் மாறி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறு என்று இருந்தது ரெண்டாயிரத்தி பதினேழு என்று மாறிவிட்டது. இப்படிப்பட்ட இந்த நம்பருடைய சேஞ்சிங் என்பது, நம்பருடைய மாற்றம் என்பது மனிதர்களுக்கு சுபிட்சத்தை கொடுக்குமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த எண்ணுடைய இந்த மாற்றம் என்பது எவ்வளவு பெரிய ஒரு அழிவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக மனிதர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த காம களியாட்டங்களை விட்டு மனிதர்கள் விலகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே விதமாக இப்படிப்பட்ட இந்த காம களியாட்டங்களிலே ஈடுபட்டு, மது அருந்தி விபச்சாரத்திலே ஈடுபட்டு, தன்னுடைய கற்பை இழந்து, பொருளாதாரத்தை இழந்து, செல்வத்தை இழந்து, மானம் மரியாதையை இழந்து, இப்படியான பல இழப்புகளுக்கு ஆளாகக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். கொஞ்சம் நாகரீகமாக இந்த புத்தாண்டுடைய அந்த கொண்டாட்டங்களை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். அவங்க வாயில பார்க்கலாம், எப்ப பார்த்தாலும் happy new year, happy new year, புத்தாண்டு வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். என்ன வாழ்த்துக்கள்? இப்படிப்பட்ட வெறுமனே ஒரு எண் மாற்றம் என்பது என்ன மாற்றத்தை கொடுத்துவிடும், என்ன ஏற்றத்தை கொடுக்கும், என்ன விதமான நமக்கு வந்து முன்னேற்றத்தை கொடுத்துவிடும். சிந்தித்து பார்க்க வேண்டும் மனித குலத்தை சேர்ந்தவர்கள். இப்படிப்பட்ட எண் மாற்றங்கள் நமக்கு சுபிட்சத்தை கொடுக்காது, வாழ்க்கையை கொடுக்காது. எண்ண மாற்றம் நம்மிடத்தில் வர வேண்டும், சிந்தனை மாற்றம் நம்மிடத்தில் வர வேண்டும். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் என்று சொல்கிறார்களே, அப்படிப்பட்ட அந்த வாழ்த்துக்களை பெற்று வாழ்ந்து விடக்கூடிய அளவிற்கு, மிகப்பெரிய அளவிற்கு எல்லா விதமான உச்சகட்டத்தை அடைந்த நிலையிலே மனிதர்களுடைய வாழ்க்கை அமைந்திருக்கவில்லை. ஒழுக்கத்திலே அதல பாதாளத்தை மனிதர்கள் அடைந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆக இந்த சமயத்திலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என் மாற்றங்கள் நமக்கு சுபிட்சத்தை கொடுக்காது. எண்ண மாற்றங்கள், சிந்தனை மாற்றங்கள் தான் நமக்கு சுபிட்சத்தை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுதான் நமக்கு புரட்சியை கொடுக்கும், எழுச்சியை கொடுக்கும் என்பதை எல்லாம் சிந்தித்து பார்த்து எண்ண மாற்றங்களுக்கு என்ன தேவையோ அதனை நோக்கி செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உண்மையான அந்த வாழ்த்துக்கள் என்பது, உண்மையான ஹாப்பி என்பது என்ன, இதை தான் மனித குலத்திலே உள்ளவர்கள் சிந்திக்க வேண்டும். அதை சிந்தித்தால் இப்படிப்பட்ட ஒரு பெயர் அளவிலே கொண்டு வரப்பட்டிருக்கின்ற நமக்கு அழிவுகளையும் இழப்புகளையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்களை நோக்கி மனிதர்கள் கவனம் செலுத்த மாட்டார்கள். உண்மையான ஹாப்பி எது, உண்மையான வாழ்த்துக்கள் எது தெரியுமா? எந்த ஹாப்பிக்கு பிறகு, எந்த சந்தோஷத்திற்கு பிறகு துக்கமே இருக்காதோ, எப்படிப்பட்ட வெற்றிக்கு பிறகு தோல்வியே இருக்காதோ, எப்படிப்பட்ட இன்பத்திற்கு பிறகு துன்பமே இருக்காதோ, அதுதான் உண்மையான ஹாப்பி, அதுதான் உண்மையான வாழ்த்துக்கள். அப்படிப்பட்ட அந்த வாழ்த்துக்களை நோக்கி, அப்படிப்பட்ட அந்த சந்தோஷத்தை நோக்கி மனிதர்கள் தம்முடைய எண்ணங்களை மாற்ற வேண்டும், சிந்தனைகளை அதன்பால் ஈர்க்கப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட ஒரு வாழ்க்கையை சொன்னார்கள், ஒரு ஹாப்பியை சொன்னார்கள். அது எப்படிப்பட்ட ஹாப்பி தெரியுமா? அதற்கு பிறகு எந்த விதமான துக்கமும் இல்லாத, நோய் இல்லாத, மரணமும் இல்லாத, இழப்பு இல்லாத, பாதிப்புகள் இல்லாத இப்படிப்பட்ட விஷயத்தை நோக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள். குர்ஆனின் வாயிலாக அழைத்தார்கள். குர்ஆனின் வாயிலாக உண்மையான இறைவன் அல்லாஹ் அழைக்கின்றான். வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் ஸலாம், அல்லாஹ் அமைதி இல்லத்தை நோக்கி உங்களை அழைக்கின்றான். லஹும் தாருஸ் ஸலாம் இன்த ரப்பிஹிம் வஹுவ வலியுஹும் பிமா கானு யஅமலூன். யார் இந்த உலகத்திலே தன்னுடைய வாழ்க்கையை பக்குவப்பட்ட அடிப்படையிலே நிதானத்தோடு அமைத்துக் கொள்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு அமைதி இல்லம் இருக்கிறது. வஹுவ வலியுஹும் பிமா கானு யஅமலூன். இந்த உலகத்திலே நிதானத்தை கடைபிடியுங்கள், தீமையை விட்டு விலகுங்கள், மக்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய அந்த விஷயங்களை விட்டு நீங்கள் தூரமாகி விடுங்கள். உங்களுக்கு ஒரு அமைதி இல்லம் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த அமைதி இல்லத்திற்குரிய நீங்கள் என்ன விதமான செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டீர்களோ அதற்கு அல்லாஹ் பொறுப்பாளனாக இருக்கின்றான் என்ற விதமாக ரப்புல் ஆலமீன் ஒரு அமைதி இல்லத்தை நோக்கி, உண்மையான ஹாப்பியை நோக்கி அழைக்கின்றான். அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்குள்ள வருவாங்க. வந்த உடனே அங்க ஒரு அறிவிப்பு செய்யப்படும். இந்த கொண்டாட்டங்கள் எல்லாம் ஈடுபடுகிறார்களே, புத்தாண்டு வாழ்த்துக்கள் புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்று சொல்றாங்களே, ஏன் சொல்றாங்க? நாம வந்து வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், எந்த துன்பமும் வந்துடக்கூடாது, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஏற்பட்டதை போன்று ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்துடக்கூடாது என்ற விதமாக எந்த துன்பமும் நம்மை அண்டிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இவ்வாறு செய்கிறார்கள். எப்படிப்பட்ட அந்த சுகபோகத்தை, எப்படிப்பட்ட சிறந்த வாழ்க்கையை இந்த உலகத்திலே ஒவ்வொரு வருஷமும் நமக்கு கொடுத்துறாதா, ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்காதா, ஒவ்வொரு நேரமும் நமக்கு கொடுக்காதா என்ற விதமாக மனிதர்கள் எதிர்பார்க்கிறார்களோ அது இந்த உலகத்துல வாய்க்காது. வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், மனிதர்கள் மீது காலச்சக்கரத்தை மாறி மாறி அல்லாஹ் சுழல வைக்கிறான். மேல உள்ளவன் கீழே போவான், கீழே உள்ளவன் மேல போவான். ஆரோக்கியமா உள்ளவன் நோயை அடைவான், நோயாளியாக உள்ளவன் ஆரோக்கியத்தை அடைவான். வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவன் மரணத்தை சந்திப்பான், இனி வாழவிருக்கக்கூடியவன் பிறப்பான். இதான் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை. இந்த உலகத்திலே எப்படிப்பட்ட அந்த சந்தோஷம், எப்படிப்பட்ட மகத்தான குதூகலம், மகிழ்ச்சியை மனிதர்கள் அனைவரும் எதிர்பார்க்கிறார்களோ இந்த உலகத்தில வாய்க்காது, ஒரு சொர்க்கத்திலே வாய்க்கும். நபிகள் நாயகம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்குள்ள வருவார்கள். வந்த உடனேயே யுனாதி முனாதின், ஒரு அழைப்பாளர் அழைப்பார். அழைத்து அந்த சொர்க்கத்திற்குள்ள வந்தார்களே அவர்களை பார்த்து சொல்லுவாங்களாம், யா அஹ்லல் ஜன்னா, சொர்க்கவாசிகளே, இந்த உலகத்துல சொர்க்கத்திற்காக பாடுபட்டீங்களே, காம களியாட்டங்களை விட்டு உங்களை நீங்களே காத்து கொண்டீர்களே, மக்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்தை விட்டு உங்களை நீங்களே காத்து கொண்டீர்களே, மதுவை விட்டு, மாதுவை விட்டு, சூதை விட்டு, வீணான வீண் விரயங்களை விட்டு, விளையாட்டுகளை விட்டு, மக்களை இம்சிக்கக்கூடிய விஷயங்களை விட்டு விலகி இருந்தீர்களே, இப்படியாக விலகி இருந்து எந்த சொர்க்கத்தை நீங்கள் சம்பாதித்தீர்களோ அந்த சொர்க்கத்தை நீங்கள் அடைந்து விட்ட பிறகு ஹுலூதுன் ஃபலா மவுத், நீங்க நிரந்தரமா இங்கே இருப்பீங்க, மரணம் உங்களை அண்டாது. அன் தஹ்யௌ ஃபலா தமூத்து அபதா, வாழ்ந்து கொண்டே இருங்கள், மரணம் உங்களை வந்து அடையாது. வான் தன்அமு ஃபலா தப்தைசு அபதா, இன்பத்தை அனுபவித்துக் கொண்டே இருங்கள். எந்த இன்பத்திற்கு பிறகு துன்பமே இல்லையோ அப்படிப்பட்ட இன்பம். இனி துன்பமோ இகழ்வோ எந்த விதமான ஒரு இம்சையோ உங்களுக்கு வராது, சிரமம் வராது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை சொர்க்கத்திலே நடக்கக்கூடிய விஷயத்தை எடுத்து சொல்கிறார்கள். நிரந்தரமான வாழ்க்கை, நோய் இல்லாத வாழ்க்கை. வான் தஷிப்பு ஃபலா தஹ்ரமு அபதா, நீங்கள் இளமையிலேயே இருப்பீர்கள், முதுமை உங்களுக்கு வராது. முதுமையே இல்லாத இளமை அங்கே, துன்பமே இல்லாத இன்பம் அங்கே, மரணமே இல்லாத வாழ்வு அங்கே. அப்படிப்பட்ட அந்த வாழ்வை நோக்கி நீங்கள் வாருங்கள். வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில்லின் இஹ்வானன் அலா சுருரின் முத்தகாபிலீன். புத்தாண்ட கொண்டாடலாம் என்பதற்காக நீங்க போவீங்க, அடுத்தவர்களுக்கு உங்களை கொண்டு கஷ்டங்கள் நஷ்டங்கள் வருகின்ற அந்த சமயத்திலே அதுவே பிரச்சனையா மாறி முட்டி மோதி கலவரத்திலே ஈடுபட்டு உங்களுடைய உயிரை இழக்கக்கூடிய நிலைமையெல்லாம் இந்த உலகத்திலே ஏற்படும். ஆனால் அங்க உள்ள கொண்டாட்டம் எப்படிப்பட்டது தெரியுமா? மனிதர்களுடைய உள்ளத்திலே உள்ள கள்ளம், கபடம், கசடு, அவநம்பிக்கை இவைகளெல்லாம் நீக்கப்பட்டுவிடும். சகோதரர்களாக சகோதரிகளாக இருப்பார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான், வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில்லின் இஹ்வானன் அலா சுருரின் முத்தகாபிலீன். உயர்ந்த அந்த ஆசனங்களிலே அமர்ந்து கொண்டு ஒருவர் மற்றவரோடு பேசிக் கொண்டிருப்பார்கள். அந்த கொண்டாட்டமே தனி விதமாக இருக்கும். ஃபாம்மல்லதீன ஆமனு அமிலு ஸாலிஹாத், யார் ஈமான் கொண்டு நற்கர்மங்களை புரிகிறார்களோ, ஃபஹும் ஃபீ ரௌதத்தின் யுஹ்பரூன், அந்த தோட்டங்களிலே வைத்து அவர்கள் மகிழ்விக்கப்படுவார்கள். முழுக்க முழுக்க சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக, முழுக்க முழுக்க மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அந்த சொர்க்கத்தினுடைய தோட்டங்கள் இருக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய வேதத்திலே குறிப்பிடுகின்றான். அதே விதமாக அந்த சொர்க்கவாசிகள் சொர்க்கத்திற்குள்ள வருகின்ற அந்த சமயத்திலே இதெல்லாம் என்னங்க கொண்டாட்டம், இதை விட அருமையான மன மகிழ்ச்சிகள் அங்கே நமக்கு இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், வஸீகல்லதீன தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னதி சுமரா. நாளை மறுமையிலே யார் இறைவனை அஞ்சிக் கொண்டார்களோ, பயந்து கொண்டார்களோ, இறை நம்பிக்கை உள்ளவர்களாக மாறினார்களோ, உண்மையான கடவுளை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்களோ, தான் யார், தன்னை படைத்தவன் யார், தன்னை எதற்காக படைத்திருக்கின்றான் என்ற விஷயங்களை சிந்தித்து இறை நம்பிக்கையோடு தன்னுடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொண்டார்களோ, வசீகல்லதீன தகவ் ரப்பஹும் இலல் ஜன்னதி சுமரா, சொர்க்கத்தை நோக்கி அவர்கள் ஓட்டி செல்லப்படுவார்கள். ஹத்தா இதா ஜாவுஹா, இறுதியாக அவர்கள் சொர்க்கத்தினுடைய வாசலுக்கு அருகாமையிலே வருவார்கள். வஃபுதிஹத் அபுவாபுஹா, அதனுடைய வாசல்கள் எல்லாம் திறக்கப்படும். வகால லஹும் ஹஸனத்துஹா, அதனுடைய காவலாளிகள் சொல்வார்கள், சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஏற்படட்டும், திபுத்தும் சந்தோஷமா இருங்க. ஃபதுகுலுஹா ஹாலிதீன், நிரந்தரமாக வசிக்கக்கூடியவர்களாக உள்ள பிரவேசியுங்கள். அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து சொல்லப்படும் வானவர்கள் நம்மிடத்திலே அறிவிப்பு செய்வார்கள் என்றால் எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கும். அங்க உள்ள போன பிறகு அந்த கொண்டாட்டம் எப்படி இருக்கும், அல்லாஹ் அதையும் வர்ணிக்கின்றான். வகால் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஸதகனா வஅதா, உள்ள வந்த உடனே சொல்வார்கள், எல்லா பாராட்டுக்கும் புகழுக்கும் அல்லாஹ் சொந்தக்காரன். அல்லதி ஸதகனா வஅதா, நம்முடைய உணர்வுகளை உணர்ச்சிகளை நாம் கட்டுப்படுத்தினோம் என்றால் இறைவன் சொன்ன அடிப்படையிலே உண்மையான சிந்தனை மாற்றத்திற்கும் எண்ண மாற்றத்திற்கும் நாம் இடம் கொடுப்போம் என்றால் எப்படிப்பட்ட உயர்வை அல்லாஹ் கொடுப்பேன் என்று வாக்களித்தானோ அந்த வாக்குறுதி அல்லாஹ் பரிபூர்ணப்படுத்தி இருக்கிறான். யதபவ்வவு மினல் ஜன்னத்தி ஹைசு யஷா, இந்த சொர்க்கத்திலே எங்க வேண்டும் என்றாலும் நாம் தங்கிக் கொள்ளலாம், என்ன விதத்திலே வேண்டும் என்றாலும் நாம் இன்பங்களை அனுபவிக்கலாம் என்ற விதமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்பாடுகளை செய்து கொடுத்திருக்கிறானே, அந்த அல்லாஹ்விற்கே எல்லா பாராட்டுகளும் எல்லா புகழும் என்று சொல்லி தன்னுடைய அந்த கொண்டாட்டங்களை மன மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கின்றான். அதே விதமாக இந்த சொர்க்கம் எவ்வளவு இன்பங்களை நமக்கு அளிக்கும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வல்லதீன ஆமனு அமிலு ஸாலிஹாத், யார் ஈமான் கொண்டு நற்கர்மங்களை புரிகிறார்களோ தன்னுடைய அந்த சந்தோஷங்களையும் இறைவன் கொடுத்த அந்த சிந்தனையை அடிப்படையிலே, இறைவன் கொடுத்த அந்த சிந்தனைக்கு முக்கியத்துவம் கொடுத்த அடிப்படையிலே தன்னையுடைய எண்ணங்களுடைய அந்த ஓட்டங்களை சீர்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த அடிப்படையிலே நற்கர்மங்களை யார் புரிகிறார்களோ லனுபவ்வி அன்னஹும் மினல் ஜன்னதி குரஃபன், அல்லாஹ் சொர்க்கங்களிலே அவர்களுக்கு மகத்தான வீடுகளை கொடுப்பான், மகத்தான கோட்டை கொத்தளங்களை போன்ற வசிப்பிடங்களை அல்லாஹ் கொடுப்பான். வல நிஅம தாருல் முத்தகீன், இறை அச்சமுள்ளவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த வீடுகள் தான் மிகச் சிறந்தது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்கின்றான். ஆக உண்மையான கொண்டாட்டமே அதுதான். அதை அடைந்து கொள்வதுதான். புத்தாண்டுகளை அடைந்து கொள்வது கொண்டாட்டம் அல்ல. ஒரு வருஷத்தை கடந்து அடுத்த வருஷத்துக்கு, ஒரு மாசத்தை கடந்து அடுத்த மாசத்திற்கு, ஒரு வாரத்தை கடந்து அடுத்த வாரத்திற்கு செல்வது அல்ல. உண்மையான சந்தோஷம், உண்மையான மனமகிழ்ச்சி இறைவன் சித்தப்படுத்தி வைத்திருக்கின்ற அந்த சொர்க்கத்தை அடைந்து கொள்வதுதான் என்பதை மனித குலத்திலே உள்ள அனைவரும் இதை விளங்க வேண்டும். அதே விதமாக இப்படிப்பட்ட இந்த மாற்றம் எப்ப வரும் தெரியுமா? உண்மையான இறை நம்பிக்கை நம்முடைய உள்ளத்திலே வருகின்ற சமயத்திலே தான். மனிதர்கள் என்னதான் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டாலும் அவர்கள் தன்னுடைய உள்ளத்திலே முழுமையான விதத்திலே அமைதியை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களா? இல்லையே. அமைதியற்ற ஒரு நிலைதான் இங்கே இருக்கிறது.
எத்தனை ஆபத்துகள் சூழ்ந்த அடிப்படையிலே மனிதர்களுடைய வாழ்க்கை பிணைக்கப்பட்டதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த ஆபத்துகள் சூழ்ந்ததாக இருக்கிறதே, இவைகளெல்லாம் கழிக்கப்பட்டு இவைகளெல்லாம் நீக்கப்பட்டு உண்மையான உள்ளத்தினுடைய அமைதி, உள்ளத்தினுடைய மகிழ்ச்சி இறை நம்பிக்கையில இருக்கிறது. இறைவன் சொல்கிறான், அல்லதீன ஆமனு வத்தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ். யார் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய உள்ளங்கள் தான் அமைதி அடையும். அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். இறைவனுடைய அந்த நினைப்பு தான் உங்களுடைய உள்ளத்திற்கு அமைதியை கொடுக்கும். ஆக அப்படிப்பட்ட அந்த இறைவனுடைய நினைவு இறைவனுடைய நம்பிக்கையை கொண்டு வரும். அப்படிப்பட்ட அந்த நம்பிக்கையை கொண்டுதான் அறியாமை காலகட்டத்திலே மூடர்களாக இருந்தார்களே, மனிதர் என்ற தோற்றத்திலே மிருகங்களாக இருந்தார்களே, அப்படிப்பட்ட அந்த மிருகங்களை மனிதர்களாக மாற்றி புனிதம் செய்யக்கூடியவர்களாக, நன்மை செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி காட்டினார்கள் அந்த காலகட்டத்து மக்களை. அவர்கள் எவ்வளவு அறியாமையில இருந்தார்கள் தெரியுமா? தன்னுடைய அந்த குலம், கோத்திரம், பிறப்பின் அடிப்படையிலே, இனத்தின் அடிப்படையிலே, நிறத்தின் அடிப்படையிலே பெருமை இருக்கிறது. இப்படிப்பட்ட அந்த பெருமையை வேறு குலத்தை, வேறு இனத்தை, வேறு நிறத்தை சேர்ந்தவர்கள் அடைய முடியாது என்கின்ற அடிப்படையிலே குலம் இனத்தின் அடிப்படையிலே பெருமை பாராட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். தாய்க்கும் தாரத்திற்கும் வித்தியாசம் தெரியாமல் தன்னுடைய படுக்கையை பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள். தாயையே தாரமாக மாற்றிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு மானக்கேடான விஷயங்கள் அவர்களிடத்தில் இருந்தது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றானே, வலா தன்கிஹு மா நகஹ ஆபாவுக்கும், உம்முடைய தந்தைமார்கள் யாரை திருமணம் செய்தார்களோ அவங்களை நீங்க கல்யாணம் முடிக்காதீங்க. ஏன் சொல்லப்பட்டது? தந்தை கல்யாணம் முடித்த தாயையே புள்ளையை கல்யாணம் முடிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வக்கிர புத்தி, வக்கிர சிந்தனை அவர்களிடத்தில் இருந்தது. விபச்சாரத்தையே திருமணம் என்று கருதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்படிப்பட்ட அந்த அறிவீனத்திலே இருந்தார்களே, மௌட்டிகத்திலே இருந்தார்களே, அறியாமையிலே இருந்தார்களே, அப்படிப்பட்ட அந்த அறியாத மக்களை, மூடர்களாக இருந்தவர்களை மனிதர்களாக நபிகள் நாயகம் அவர்கள் மாற்றினார்களே. எதை கொண்டு சிந்திக்க வேண்டும்? இறை நம்பிக்கையை கொண்டு மாற்றினார்கள், ஏகத்துவத்தை கொண்டு மாற்றினார்கள், உண்மையான இஸ்லாம் என்ற அந்த சித்தாந்தத்தை கொண்டு, அந்த சிந்தனை மாற்றத்தை கொண்டு இவ்வளவு பெரிய ஏற்றம் பெறக்கூடிய அடிப்படையில் தன்னுடைய சமூகத்தை மாற்றி அமைத்தார்கள். அதை மனிதர்கள் கை கொள்வார்கள் என்றால் உண்மையான மாற்றம் கிடைக்கும், உண்மையான ஏற்றம் கிடைக்கும், உண்மையான முன்னேற்றம் கிடைக்கும், உண்மையான எழுச்சி பெற்றவர்களாக மனித சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மாறுவார்கள். மனிதர்களாக இருந்து கொண்டே மிருகங்களாக ஏன் மனிதர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் எல்லாமே எண்ணங்கள் உள்ள உள்ள அந்த கசடுகள் தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக அப்படிப்பட்ட அந்த கசடுகளுக்கு விடிவை கொடுத்து உண்மையான அந்த இறை நம்பிக்கை என்பது நமக்கு ஏற்றத்தை மாற்றத்தை கொடுக்கும் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படியான இந்த புத்தாண்டுகள் என்பதெல்லாம் நமக்கு மாற்றத்தை கொடுத்துவிடும் என்றெல்லாம் மனிதர்கள் பசப்பு வார்த்தைகளுக்கு ஆளாகி விடுகிறார்களே, ஏமாந்து விடுகிறார்களே, என்ன காரணம் என்றால் அந்த தலைவர்கள் ஏற்படுத்துகின்ற அந்த ஒரு பிரேமை தான், ஒரு பரபரப்பு தான். நம்ம நாட்டினுடைய பிரதமரை எடுத்துக்கொள்ளுங்கள், மோடி அவர்கள் உயர் மதிப்பு கொண்ட அந்த ரூபாய் நோட்டுகளை தாள்களை எல்லாம் செல்லாது என்று அறிவித்தார்கள். இதை கொண்டு கருப்பு பணத்தை எல்லாம் நாம பிடிக்க போறோம், கொஞ்ச நாள் ஒரு ஐம்பது நாள் நீங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள். இது இன்னைக்கு ஐம்பது நாளை கடந்து விட்டது, அப்ப ஐம்பது நாளை பொறுத்துக் கொள்ளுங்கள். அப்படி அந்த புத்தாண்டை நீங்கள் அடையக்கூடிய சமயத்திலே நாடு கிளீன் ஆயிரும், அப்படியே ஃப்ரெஷ் ஆயிடும், இனிமேல பிளாக்கே இருக்காது, எல்லாமே ஒயிட்டாக மாற்றப்பட்டு விடும் என்று சொல்லி, இது இப்படிப்பட்ட இந்த மாற்றம் மாற்றம் என்று சொல்லி மனிதர்களை ஏமாத்தினார்களே, தேசத்தை சேர்ந்தவர்களை குடிமக்களை ஏமாத்தினார்களே, இவர்கள் மாற்றத்தை அடையவில்லை, ஏமாற்றத்தை தான் அடைந்திருக்கிறார்கள் என்பதற்கு அவர்களுடைய பேச்சுக்களே ஆதாரமாக இருக்கிறது. மன் கி பாத் பேசுறார் இல்லையா, உள்ளத்தினுடைய குரல், அதன் வாயிலாக எடுத்து சொல்கிறார். ஆமாங்க, பெரிய அளவிற்கு இவைகள் மாற்றம் கொண்டு விடவில்லை என்பதற்கு அவங்களுடைய பேச்சுக்களே ஆதாரமாக இருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட அந்த இந்த புத்தாண்டுகளை கொண்டெல்லாம் மாற்றம் வந்துடும் சொல்லிட்டு ஏமாத்துறாங்களே, அவர்களுக்கும் சொல்கிறோம், தாளை மாத்தி மாற்றம் வராது, தத்துவத்தை மாத்துங்க. காசை மாத்தி மாற்றம் வராது, கொள்கையை மாத்துங்கள். சில்லறையை மாத்தி மாற்றம் வராது, சிந்தனையை மாற்றுங்கள். இப்படிப்பட்ட அந்த சித்தாந்த சிந்தனை ரீதியான மாற்றங்கள் நமக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட அந்த மாற்றத்தை குர்ஆன் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட உண்மையான அந்த கொள்கையை இஸ்லாம் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையான உள்ளத்தினுடைய அந்த அமைதி குதூகலம் என்பது இறை நம்பிக்கை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை மனித குலத்திலே உள்ள அனைத்து மக்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். மனிதர்கள் தம்மிடத்திலே உள்ள அந்த கசடுகளை மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் அல்லாஹ் அவர்களிடத்திலே உள்ள குறையை நீக்க மாட்டான். குறையை நீக்க வேண்டும் என்று சொல்லி உண்மையிலே நாம் சபதம் ஏற்றோம் என்று சொன்னால் உண்மையான மாற்றமும் முன்னேற்றமும் நமக்கு கிடைக்கும் என்பதை அனைவரும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு புரிந்து கொள்ளக்கூடிய அடிப்படையிலே மனிதர்கள் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை பற்றிய அந்த ஒரு ஈர்ப்பை கொடுக்க வேண்டும் என்று இறைவனிடத்தில் பிரார்த்தித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹ். மாண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு இந்த உலகத்திலே ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறானே, அந்த வாழ்க்கை ஏன் கொடுக்கப்பட்டது என்பதையும் தன்னுடைய வேதத்தின் வாயிலாக அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கிறான். அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களுக்கு இந்த உலகத்திலே வாழ்க்கையும் மரணமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் கொடுக்கப்பட்டிருக்கிறது? லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களிலே நன்மையான காரியத்தை செய்யக்கூடியவர்கள் யார், நல்லறங்களை தன்னுடைய அந்த வாழ்க்கையிலே கடைபிடிக்கக்கூடியவர்கள் யார் பார்ப்பதற்காகத்தான் இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னா ஜஅல்னா மா அலல் அர்தி ஜீனத்தன் லஹா. மனிதர்களுக்கு இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது அலங்கரிக்கப்பட்டதாக இருக்கிறது. அலங்காரம் மிக்க இந்த பூமியிலே மனிதர்களுக்கு வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. லினபுலுவஹும் ஐயுஹும் அஹ்சனு அமலா. அவர்களிலே நல்ல காரியம் செய்யக்கூடியவர்கள் யார் பார்ப்பதற்காகத்தான் என்று ரப்புல் ஆலமீன் நமக்கு பாடம் நடத்துகின்றான். ஆக இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையிலே நாம் தான் தோன்றித்தனமாக நம்முடைய அணுகுமுறைகளை அமைத்துக் கொள்ளாமல் இறைவனுக்கு கட்டுப்பட்ட அடிப்படையிலே நல்லறங்களை அதிகமாக புரிந்து கொள்ளக்கூடிய அடிப்படையிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இவ்வாறு இந்த சமயத்திலே அல்லாஹ் கொடுத்த இந்த வாய்ப்பை நாம் தவற விட்டு விடுவோம் என்று சொன்னால் மிகப்பெரிய கை சேதத்தையும் இழப்பையும் நாம் நாளை மறுமையிலே சந்திக்க வேண்டிய ஒரு துர்நிலை நமக்கு ஏற்பட்டுவிடும் என்பதையும் கவனத்திலே கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், வஜா ரப்புக், இறைவன் நாளை மறுமையிலே விசாரிப்பதற்காக வருவான். வல் மலக்கு சஃபன் சஃபா, வானவர்கள் அனைவரும் அணிவகுத்து நிற்பார்கள். வஜியா யௌமைதின் பிஜஹன்னம், நரகமும் கொண்டு வந்து நிலை நிறுத்தப்படும். அந்த சமயத்திலே யௌமைதின் யததக்கருல் இன்சானு வான்னா லஹு திக்ரா, அந்த சமயத்திலே தான் நல்லறங்களை செய்ய மறந்துவிட்ட அந்த வாய்ப்புகளை எல்லாம் மனிதர்கள் நினைத்து நினைத்து பார்ப்பார்கள். அங்க நினைச்சு பார்த்து அங்க சுதாரித்து என்ன பிரயோஜனம்? இங்கேயே உங்களை நீங்கள் சுதாரியுங்கள். கண்ட கண்ட கொண்டாட்டங்கள்ல உங்களுடைய அந்த வாழ்க்கையை நீங்கள் தொலைத்து விடாதீர்கள் என்ற விதமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பாடம் நடத்துகின்றான். அந்த பாடத்தை நாமும் பெற வேண்டும். இப்படிப்பட்ட இந்த மனிதர்களுக்கு இந்த உலகத்திலே துன்பத்தை கொடுக்கக்கூடியதை இன்பம் என்று நினைக்கிறார்களே, அந்த விஷயங்களை துன்பம்தான் என்பதை மனிதர்களுக்கு புரிய வைக்கவும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக இவ்வாறு புரிய வைத்து நாமும் புரிந்து மறுமை என்கின்ற அந்த மிகச் சிறந்த இன்பத்திற்கு பாடுபடக்கூடியவர்களாக, அப்படிப்பட்ட அந்த சிறந்த இன்பத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய நல்லறங்களிலே அதிகமாக ஈடுபடக்கூடிய நன்மக்களாக நாம் திகழ வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்குரிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.